பா.ரஞ்சித்-க்கு எதிராக பட்டைய கிளப்பிய நடிகை கஸ்தூரி லட்டு விஷயத்துல நல்லவன் கெட்டவன்னு பார்க்காம 4 சாத்து சாத்தி இருக்கிறாங்க நடிகை கஸ்தூரி. அதை தான் இந்த இடத்துல விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாவது, லட்டு விஷயத்தில் உச்சநீதிமன்றமானது சந்திரபாபு நாயுடு தலையில் டங்குன்னு ஒரு கொட்டை வச்சிருக்கிறது. ஏன் கொட்டினாங்க அப்படின்னு சேர்த்து பார்க்க போகிறோம். மூன்றாவது, அண்ணாமலை இல்லாத தருணத்தில் அமர் பிரசாத் ரெட்டி லட்டு விஷயத்தில் தலையிட்டு அசிங்கப்பட்டு இருக்கின்றார். கடைசியில் எச் ராஜா அவர்கள் தலையிட்டு தான் அந்த மேட்டரையே முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. அமர் பிரசாத் ரெட்டி எப்படி அசிங்கப்பட்டார், எச் ராஜா அவர்கள் எப்படி முடிவுக்கு கொண்டு வந்தார், எல்லாவற்றையும் விரிவாக பார்க்கலாமா? நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். நடிகை கஸ்தூரி அவர்கள் எங்கிருந்து ஆரம்பிக்கிறாங்க இந்த லட்டு விஷயத்தை அப்படின்னு பார்க்கும்போது, பரிதாபம் யூடியூப் சேனலுக்கு கருத்துரிமை இருக்கிறது, அந்த இடத்துல தான் ஆரம்பிக்கிறாங்க. லட்டு விஷயம் நல்ல விஷயமா இருக்கலாம், கெட்ட விஷயமா இருக்கலாம், இல்லை சென்சிட்டிவான விஷயமா கூட இருக்கலாம். ஆனால் பரிதாபம் யூடியூப் சேனலுக்கு அதை பேசுவதற்கு உரிமை இருக்கா இல்லையா? இந்திய அரசியல் சட்டமே கருத்துரிமையை கொடுத்துருக்குதாப்பா. அதனால் பரிதாபம் யூடியூப் சேனலை யாரோ ஒரு வலதுசாரி வந்து மிரட்டி இருக்கிறாரு. பாருங்க, பரிதாபம் யூடியூப் சேனலில் இது வரைக்கும் எந்த வீடியோவும் நீக்கப்பட்டதே கிடையாதுங்க. எவ்வளோ பெரிய ஆளுமையெல்லாம் கிண்டல் பண்ணி பேசியிருக்காங்க தெரியுமா? அப்படி இருந்தும் யூடியூப் சேனல்லேருந்து எந்த வீடியோவும் நீக்கலைங்க. ஆனால் இந்த லட்டு விஷயத்தில் மட்டும் நீக்கி இருக்கிறாங்கன்னா வலதுசாரி தலைவர்கள் எந்த அளவுக்கு மிரட்டியிருப்பாங்க பாருங்களேன். இந்த கருத்துரிமை விஷயத்தில் எனக்கு நம்பிக்கை உண்டுங்க, இந்த யூடியூப் சேனலை மிரட்டிருக்கவே கூடாதுங்க அப்படின்னு நடிகை கஸ்தூரி அவர்கள் கருத்து தெரிவிக்கின்றார்கள். ஏன் திடீர்னு பரிதாபம் யூடியூப் சேனலுக்கு ஆதரவாக நடிகை கஸ்தூரி அவர்கள் களை இறங்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, அவங்களுக்கு பரிதாபம் யூடியூப் சேனல் மீது ஒரு மோகம், அவங்களுடைய ரசிகரான், அவங்க போகிற எல்லா வீடியோவையும் நம்ம நடிகை கஸ்தூரி அவர்கள் ஒன்று விடாமல் பார்த்துருவாங்களாம். அதனால் எவ்வளோ ஃபன்னியாக போட்டிருப்பாங்க, எவ்வளோ காமெடியாக போட்டிருப்பாங்க, அதை போய் நீக்கிட்டீங்களாப்பா அப்படின்னு வந்து ஆதங்கப்பட்டு இருக்கின்றார்கள். ஆனால் இன்னொரு மேட்ரையும் சொல்கிறாங்க, அவங்க குழம்பிட்டாங்களா இல்லை நம்மளை குழப்புறாங்களான்னு தெரியல. லட்டு விஷயத்தை பற்றி பேசுகிறீங்க பரிதாபமே, அதே மாதிரி அசைவம் சைவம் பற்றி கிண்டல் அடிச்சிருக்கீங்க, ஓகே தான், அதை கருத்துரிமை எடுத்துக்கலாம். அதே மாதிரி வேங்க வயல் பற்றி ஒரு வீடியோ உங்களால் போட முடியுமா கிண்டல் அடித்து? இல்லை லிப்ஸ்டிக் விஷயத்தை பற்றி நீங்கள் ஒரு வீடியோ போட முடியுமா? போட்டிங்கன்னா அரசியல் களத்தில் இருப்பீங்களா, இல்லை உங்கள் சேனல் இருக்குமா அப்படின்னு பேசுகிறாங்க.
பரிதாபம் யூடியூப் சேனல் லட்டு பற்றி பேசுனது கருத்துரிமைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க பேசக்கூடாத பல விஷயங்கள் இருக்குது, அதை பேசவும் மாட்டாங்க. இவங்களுடைய நடுநிலைத்தன்மை எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க அப்படின்னு கேள்வியும் எழுப்புறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் லட்டு விஷயத்தை பரிதாபம் யூடியூப் சேனல் பேசுனது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்க்கும்பொழுது பரிதாபம் யூடியூப் சேனல்காரங்களே அதுக்கு விடை சொல்லிட்டாங்க. எங்கள் வீடியோவை பார்த்து யாருடைய மனதாவது புண்பட்டிருந்தால் எங்களை மன்னிச்சிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை நீக்கியிருக்காங்க. ஏன் தெரியுமா? இவங்க பதிவிட்டது காமெடி கிடையாது, பல பேருடைய நம்பிக்கையை கிண்டல் அடித்தது. அதனால் கண்டிப்பாக பல கோடி பேருடைய இதயங்கள் புண்பட்டிருக்கும். அதனால தான் பரிதாபம் யூடியூப் சேனல் ஓனர்களே வந்து அந்த வீடியோவை நீக்கிட்டாங்க. அது கருத்துரிமையில் வராது, அவதூறு கருத்துக்களாக வரும். இது கூட தெரியாமல் நடிகை கஸ்தூரி அவர்கள் பரிதாபம் யூடியூப் சேனலுக்கு முட்டு கொடுக்குறாங்கப்பா. அதோடு இல்லாமல் பாருங்க, எல்லாருடைய மனதும் புண்படுதுன்னு சொல்லிவிட்டு அந்த வீடியோவை நீக்கிட்டாங்க பரிதாபம் யூடியூப் சேனல்காரங்க. ஆனால் திராவிடத்தில் இருக்கிறவங்க இந்த வீடியோவை நீக்கிறதுக்கு முன்பாகவே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு இன்னைக்கு சமூக வலைத்தளத்தில் எல்லாவற்றையும் பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவை இந்து மதத்தை அவமதிப்பது. வேற மதத்தை அவங்களால இந்த மாதிரி பேச முடியுமா? இன்னைக்கு இந்து மதத்தை இவ்வளோ கேவலமாக பேசுறது யார் தெரியுமா? யாரு? இந்த திராவிடத்தில் இருக்கிறவங்க, அம்பேத்கரிஸ்ட். அப்படி இவங்க ரெண்டு பேர் தான் இந்து மதத்தை இழிவா பேசியோ இழிவா படம் எடுத்தோ பொழப்பு நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, அம்பேத்கரிஸ்ட்னா நான் எல்லாரையும் சொல்லலை, திரைப்படத்தை பொழப்பா வச்சு நடத்துறவங்க. நான் இந்த திரைப்படத்தை வெகு மக்களுடைய அரசியலாக பார்க்கின்றேன். அதனால் இந்த திரைப்படத்தில் தலித் அரசியல் இல்லாமல் இருக்காது, இந்து மதத்தை இழிவுபடுத்துகின்ற அரசியல் இல்லாமல் இருக்காது அப்படின்னு சொல்லிவிட்டு அம்பேத்கரிஸ்ட் என்று அம்பேத்கர் பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு அரசியல் பண்ணுறாங்க பாருங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள தான் இந்து மதத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய கருத்துக்களை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்து மதத்தை தொடர்ச்சியாக இழிவுபடுத்தி கொண்டே இருக்கின்றார்கள் அப்படின்னு பா.ரஞ்சித்துக்கு எதிராக பட்டையை கிளப்பியிருக்கின்றார்கள். பா.ரஞ்சித் என்று பெயர் சொல்லலை, ஆனால் தொடர்ச்சியாக தன்னுடைய தலித் அரசியல் விஷயத்தை திரைப்படத்தில் வைப்பதாக இருந்தாலும் சரி, இந்து மத நம்பிக்கைகளுக்கு எதிராக பேசிக்கொண்டு இருப்பதும் சரி, பா.ரஞ்சித் அவர்களை தான் போகிற போக்கில் நாலு சாத்து சாத்திட்டு போகிறாங்க. அதோட லட்டு விஷயத்தில் வலதுசாரிகள் தான் மிரட்டி இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்து மத ஆதரவாளர்கள் தான் இன்னைக்கு கருத்துரிமைக்கு எதிராக இருக்கின்றார்கள். பரிதாபம் யூடியூப் சேனலானது அந்த வீடியோவை பதிவிடக்கூடாதா? அவங்க நகைச்சுவையாக தானே பேசியிருந்தாங்க. அதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் நல்லதா கெட்டதா என்று பார்க்கலாம், அந்த கருத்துக்களை ஏற்கலாம் அல்லது வேண்டாம் என்று மறுக்கலாம். ஆனால் மிரட்டி நீக்க சொல்லாமா? வலதுசாரிகள் எவ்வளோ கொடுமையானவர்களாக இருக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு லட்டு விஷயத்தில் ஒரு பக்கம் இந்து மத எதிர்ப்பாளர்களுக்கும் ஒரு அடி, இந்து மத ஆதரவாளருக்கும் ஒரு அடி என்று சொல்லிட்டு பாகுபாடு இல்லாமல் 4 சாத்து சாத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சந்திரபாபு நாயுடு கூட விட்டு வைக்கலையே. சந்திரபாபு நாயுடு அவர்கள் இந்த லட்டு விஷயத்தை எதற்காக அரசியலாக மாற்றினார்னு தெரியலையே. ஏன்னா முதலமைச்சராக இருக்கிறாரு, அதுவும் இல்லாமல் லட்டை ஆய்வு செய்ய சொல்லி ஒரு குழுவையும் நியமிச்சிருக்கிறாரு. அந்த குழுவானது களத்தில் இறங்கி ஒரு அறிக்கையை கையில் கொடுத்த பிறகு அந்த லட்டுல உண்மையாகவே வந்து பன்றி மாட்டு கொழுப்பினுடைய அங்கங்கள் அதில் இடம்பெற்றிருக்குதா என்று பார்த்துட்டு சட்டசபையில் போயிட்டு பார்த்தீங்கன்னா பேசியிருக்கலாம். இவ்வளோ தவறுகள் நடந்திருக்கிறது, பல கோடி மக்களுடைய நம்பிக்கையை நீங்கள் இழிவுபடுத்தியிருக்கின்றீர்கள், இதை பாருங்க ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையில் போய் பேசியிருந்தால் அது இவ்வளோ பெரிய மக்கள் மன்றத்துக்கு வந்திருக்காது. தவறு செய்திகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கலாம். ஆட்சி அதிகாரங்கள் அவர்கிட்ட தான் இருக்குது. ஆனால் ஏனோ தெரியல, இந்த லட்டு விஷயத்தை திடீர்னு பொதுமக்கள் மத்தியில் போட்டு உடைச்சிட்டாரு நம்ம சந்திரபாபு நாயுடு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை மறைப்பதற்காக மட்டும்தான் சந்திரபாபு நாயுடு அவர்கள் லட்டு விஷயத்தில் பொதுப்படையா பொது வழியில் போட்டு உடைச்சிட்டாரு. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே வாங்கின நெய்யில் விலங்கு கொழுப்பு இருக்குதுன்னு சொல்றாரு சந்திரபாபு நாயுடு. அதனால நாங்கள் வெளி இடத்துல இருந்து நெய் வாங்குறோம் அப்படின்னு சொன்னார். ஏற்கனவே எங்கே நெய் வாங்கினான்னு தெரியலப்பா, அது 320 ரூபாய்க்கு ஒரு கிலோ வாங்கியிருக்காங்கப்பா. ஆனால் நந்தினி இடத்துல இருந்து இப்போ நெய் வாங்குறாருங்க, 475 ரூபாய்க்கு நெய் வாங்குறாருங்க. 320 ரூபாய் எங்கே இருக்குது, 475 ரூபாய் எங்கே இருக்குது? கிட்டத்தட்ட ஒரு 150 ரூபாய் கிலோவுக்கு எக்ஸ்ட்ரா வருது. இந்த கூடுதலான செலவு யார் கொடுக்கறது? அது மட்டும் இல்லை, இந்த லட்டுல விலங்கு கொழுப்பு இருந்ததா இல்லையே என்று சொல்லுகின்ற போது தேவஸ்தான கமிட்டி வந்து அதில் அப்படி ஒரு கலப்படம் இருப்பது போல எங்களுக்கு தெரியலையே அப்படின்னு அவங்க டப்பான்னு போட்டு உடைச்சிருக்காங்க. இதெல்லாம் கேட்காம திடீர்னு வேற இடத்துல நெய் வாங்குவதும், விலை உயர்வாக நெய் வாங்குவதும், அதை தாண்டி பொதுமக்களிடத்தில் ஐயோ விலங்கு கொழுப்பு கலந்துட்டாங்க லட்டுல அப்படின்னு சொல்வதும் எதையோ மறைப்பது போல இருக்குது. சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயம், திருப்பதி கோயிலை நம்பி 15,000 பேர் வேலை பார்க்குறாங்க, நேரடி வேலை பார்க்குறாங்க. அதோட திருப்பதி கமிட்டியில் 2000 பேர் இருக்கிறாங்க உறுப்பினராக. இவ்வளோ பேருடைய வாழ்வாதாரம். லட்டு என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ஆண்டுக்கு 660 கோடி வருமானம் தருகின்ற ஒரு விஷயம். இப்படியாப்பட்ட பல விஷயங்கள் வந்து ஆந்திர அரசுக்கு சாதகமாக, கோயிலுக்கு சாதகமாக விஷயம் இருக்கின்ற பொழுது ஒரு விஷயத்தை சொல்லுகின்ற போது எவ்வளவு நாசுக்கா சொல்லியிருக்கணும். ஆனால் பொது வழியில் எதற்காக போட்டு உடைச்சாரு? அதிகமாக விலை கொடுத்து நெய் வாங்குறாரு, அதை யாரும் கேள்வி கேட்டுறக்கூடாது என்பதற்காக திடீர்னு இந்த லட்டுல விலங்கு கொழுப்பு கலந்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரா? இல்லை ஆந்திராவில் பெருவெள்ளம் வந்தது, அதை மறைப்பதற்காக லட்டுல விலங்கு கொழுப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரா? சந்திரபாபு நாயுடு அவர்கள் அவசரப்பட்டுட்டாரு அப்படின்னு வந்து நடிகை கஸ்தூரி அவர்கள் எல்லாரையும் போட்டு ஒரு அடி அடிச்சிருக்கிறாங்கப்பா இந்த லட்டு விஷயத்துல. அது மட்டும் கிடையாது, நடிகர் கார்த்திக் அவர்கள் ஆந்திராவில் போய் உக்காந்தீங்கன்னு லட்டு ஒத்து இப்படி ஒத்து அப்படின்னு பேசினார் இல்லையா, அந்த விஷயத்துக்கும் விளக்கம் அளித்திருக்கின்றார்கள். நடிகர் கார்த்திகை பொறுத்த வரைக்கும் லட்டு தொடர்பாக எதுவும் தப்பா பேசல, ஆனாலும் அந்த பிரச்சனையை அவர் கையாண்டது தப்பா கையாண்டிருக்கிறாரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. லட்டு வேண்டாம் என்று சொல்வது அவருடைய இயல்பு, நாகரிகமா மறுத்தது என்னவோ ஓகே தான். ஆனா அந்த லட்டு மேட்ரை கேவலமா சிரிச்சுக்கிட்டே அதை மறுக்கிறார் பாருங்க, அதுதான் அங்க பிரச்சனையே வர்றது. யாராவது வேற ஒரு மேட்ரை இப்படி சிரிச்சுக்கிட்டே யாராவது மறுக்க முடியுமா? உச்சநீதிமன்றமானது அரசியல்ல கடவுளை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கணும். சந்திரபாபு நாயுடு இந்த லட்டுல ஆய்வு நடத்தியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அதுவே எங்களுக்கு ஒரு டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் ஆய்வுக்கு கொண்டு சென்றது லட்டுல கலக்கப்பட்டிருக்கின்ற அந்த நெய் தானா இல்லை வேற ஏதாவது ஒரு நெய்யா, அதுவே எங்களுக்கு சந்தேகமாக இருக்குதுங்க அப்படின்னு உச்சநீதிமன்றமானது கருத்து தெரிவித்திருக்குது. அதே மாதிரி பல குழுக்களை அமைச்சிருக்கிறீங்க, அந்த குழுக்களுடைய ரிப்போர்ட்டெல்லாம் வந்த பிறகு இதை பற்றி நீங்கள் பேசியிருக்கலாமே, ஏன் அந்த ரிப்போர்ட்டெல்லாம் வர்றதுக்கு முன்பாகவே இதை பொது வழியில் போட்டு உடைச்சிங்க? அது மட்டும் இல்லை, ஜூலை மாதம் சாம்பிள் எடுத்திருக்கீங்க, ஆகஸ்ட் மாதத்தில் ரிப்போர்ட் வந்திருக்கிறது, அப்போதெல்லாம் பேசாமல் ஏன் திடீர்னு செப்டம்பர் மாதம் வந்து பேசுனீங்க? இதில் ஏதோ அரசியல் இருப்பது போல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு லட்டு விஷயத்தில் தேவையில்லாமல் கருத்து தெரிவிச்சிருக்கிறீங்கப்பா. அதனால் கோயில் தொடர்பான விஷயங்களை அரசியலில் கொண்டு வராதிங்க, தள்ளி வைங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஏகப்பட்ட சந்தேகத்தை உச்சநீதிமன்றமும் கிளப்பி இருக்கிறது. லட்டு விஷயத்தில் சந்திரபாபு நாயுடுக்கும் ஒரு பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்குது. இப்போ அமர் பிரசாத் ரெட்டி லட்டு தொடர்பாக இங்க பரிதாபம் யூடியூப் சேனலானது அவதூறு கருத்துக்கள் வெளியிட்டு விட்டது, வீடியோவை நீக்கினாலும் நான் விடமாட்டேன், மன்னிப்பு கேட்டாலும் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பரிதாபம் யூடியூப் சேனல் மீது தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையில் வழக்கு தொடுத்திருக்கலாம். ஆனால் அவர் குடுகுன்னு ஓடி போய் ஆந்திராவில் போய் புகார் அளிக்கின்றார் பரிதாபம் யூடியூப் சேனல் மீது அமர் பிரசாத் ரெட்டி. இதில் என்ன ஒரு பியூட்டின்னு கேட்டிங்கன்னா, வீடியோவை நீக்கிட்டாங்க, மன்னிப்பும் கேட்டாங்க. அதற்கு பிறகு நான் போய் ஆந்திராவில் பரிதாபம் யூடியூப் சேனல் மீது புகார் அளிப்பேன் அப்படின்னு சொல்கிறது எந்த வித லாஜிக்குன்னு தெரியல. உடனடியாக அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள்லாம் அமர் பிரசாத் ரெட்டியினுடைய செயல்கள் சரியானது கிடையாது, எதற்காக அவர் மீது வழக்கு தொடுக்க வேண்டும், அண்ணாமலை இல்லாத தருணத்தில் நீங்கள் ஒரு அரசியல் செய்து இன்னைக்கு அரசியல் களத்தில் முன்னுக்கு வந்துடலான்னு பார்க்குறீங்களா, இல்லை உங்கள் முகத்தை காட்டிக்கலான்னு பார்க்குறீங்களா அப்படின்னு கருத்து தெரிவித்தாங்க. அது மட்டும் இல்லை, பரிதாபம் யூடியூப் சேனலில் இருக்கிறவங்க எச் ராஜா அவர்களை தொடர்பு கொண்டு எல்லாமும் நடந்து போச்சு, வீடியோவை நீக்கிட்டோம், மன்னிப்பும் கேட்டோம், இன்னும் கூட நாங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டியதாக இருந்தால் மன்னிப்பு கேட்குறோம், ஏன் இப்படி முடிந்து போன விஷயத்தை அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் ஆந்திரா வரைக்கும் கொண்டு போகிறாரு அப்படின்னு கேட்ட பிறகுதான் எச் ராஜா அவர்கள் தலையிட்டு இதெல்லாம் விட்டு தொலையப்பா. அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்கின்றாரு, திரைப்படத்தில் வருகின்ற கருத்துக்களுக்காக ரியாக்ட் பண்ணாதீங்க, காவிரி விஷயத்தை பற்றி பேசுங்க, முல்லை பெரியார் விஷயத்தை பற்றி பேசுங்க, மேகதாது அணையை பற்றி பேசுங்க, மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனையை பற்றி பேசுங்க, எதுக்கு தேவையில்லாமல் சமூக வலைதளத்தை வருகின்ற கருத்துக்கெல்லாம் நீங்கள் மல்லு கட்டுறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அதெல்லாம் தெரியாதா அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜகவிலே எதிர்ப்பு கிளம்பிச்சு. அமர் பிரசாத் ரெட்டிக்காக ஆதரவு குரல் எழுப்பினவங்க தமிழிசை சவுந்தரராஜன். கடைசியில் தமிழிசை சவுந்தரராஜனும் அசிங்கப்பட்டாங்க, அமர் பிரசாத் ரெட்டி அவர்களும் அசிங்கப்பட்டார். கடைசியில் எந்த பிரச்சனையும் வேணாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார். எல்லா இடத்திலும் பேச்சுவார்த்தை நடத்தி நம்முடைய எச் ராஜா அவர்கள். ஸோ பாருங்க, திருப்பதியில் நடந்த விஷயமானது தமிழகத்துக்குள்ளே எவ்வளோ தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு பாருங்க. ஏன்னா திருப்பதிக்கு அதிகமான மக்கள் எங்கிருந்து போறான்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் இருந்து தான். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது ஆந்திராவில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் தமிழகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும். பா.ரஞ்சித் அவர்கள் இந்துக்களுக்கு எதிராக எப்படியாப்பட்ட அரசியலை செய்கிறாரு, அம்பேத்கர் ஹிஸ்டரின்னு சொல்லிட்டு நம்முடைய கஸ்தூரி அவர்கள் வெளியே கொண்டு வந்திருப்பது பாராட்டுக்குரிய விஷயம். இப்பயாவது இந்துக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அமர் பிரசாத் ரெட்டி அவர்களுக்கு இன்னும் கூட தான் ஒரு தமிழ்நாட்டிலிருந்து தமிழர்களுக்காக அரசியல் பண்ணுறோம் அப்படின்னு அவருக்கு எண்ணம் இல்லை. அவர் ஒரு ஆந்திராக்காரர், எது நடந்தாலும் ஆந்திரா. அதே மாதிரி தமிழகத்தை தாண்டிட்டா ஒட்டுமொத்த இந்தியாவும் ஆந்திராவுக்கு கட்டுப்பட்டு தான் அப்படின்னு அடிக்கடி பேசக்கூடியவர். அவர் ரெட்டியான், அதனால் தெலுங்கு பற்றுடன் இருக்கின்றாராம். அண்ணாமலை தான் புரிந்து கொள்ள வேண்டும், அமர் பிரசாத் ரெட்டி அண்ணாமலையுடன் இருக்கணுமா இருக்கக்கூடாதா என்று சொல்லிவிட்டு மாரிதாஸ் அவர்கள் கூட அமர் பிரசாத் ரெட்டிக்கு எதிராக ஒரு வீடியோவே போட்டார். தமிழ் மண்ணில் அந்நியர்கள் அரசியல் பண்ணலாம், அந்நியர்கள் வாழலாம், அந்நியர்கள் பதவி கூட வரலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்க தமிழ் மக்களுக்காக பாடுபட வேண்டும், தமிழனாக இருக்க வேண்டும் என்பது நம்முடைய எண்ணம். இங்கிருந்துக்கிட்டு இங்கே சம்பாரிச்சுக்கிட்டு ரஜினிகாந்த் மாதிரி பெங்களூரில் கொண்டு போய் இல்லை கர்நாடகாவில் கொண்டு போய் தொழில் முதலீட அங்கே செய்கிறாரு பாருங்க, அங்கே தான் பாதுகாப்பானதாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அமர் பிரசாத் ரெட்டியும் எல்லா சுகங்களும் தமிழ்நாட்டில், ஆனால் சொத்து பத்தெல்லாம் ஆந்திராவில். இப்படியாப்பட்ட அரசியல்வாதிகளை நாம் புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறதை விட அண்ணாமலையே புறக்கணிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோவை நம்ம முடிக்கிறோம். நன்றி நண்பர்களே.